இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய கணவனை நீண்ட நாட்களாக காணவில்லை, எங்கு சென்றான் என்றும் தெரியல, இதுவும் தேடாத இடம் இல்லை. வீட்டின் முற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டுச்சந்தில ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்துல தினந்தோறும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்து தன்னுடைய பொழுதை கழித்துக் கொண்டிருப்பார்கள், ஏதாவது பேசிக்கொண்டு. அங்கே போயிருப்பானோ என்று அங்க போய் தேடுறான், அங்கேயும் இல்லை. சரி, பின்பு அந்த ஏரிக்கரையின் அருகிலே ஒரு வேப்ப மரம் இருக்கிறது. அந்த வேப்ப மரத்தின் அருகிலே எண்ணற்றோர் பொழுதை கழித்துக் கொண்டு ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருப்பார்கள். அங்கே போய் பேசிக் கொண்டிருக்கிறானோ, அங்கே போய் பார்க்கிறா, அங்கேயும் இல்லை. இல்லை சுற்றத்தார் அந்த உறவினர் வீட்டுக்கு போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஆள் விட்டு அனுப்பி பார்க்கிறா, அங்கேயும் இல்லை. அப்பொழுது எங்கே சென்றிருப்பான் இவன் என்று மாறாத துயரம் அவளுக்கு. கண்களிலே அவனை நினைத்து நினைத்து ஆறாய் குளமாய் கரை புரண்டு ஓடுகிறது கண்ணீர். எங்கே சென்றிருப்பான்? சொல்லிவிட்டு போலாம, சொல்லாமே போயிட்டானே. இல்லை பொருள் ஈட்டுவதற்கு வேறு ஊருக்கு சென்றிருப்பானோ அவன்? எங்க போயிருப்பான்? இல்லை தகாத உறவு வைத்துக் கொண்டு வேறு யாரோடு தொடர்பு கொண்டு போயிருப்பானோ அவன்? அப்படியும் இல்லை. எங்கேதான் போயிருப்பான் என்று இவளுக்கு பசலை நோய் பிடித்து விட்டது. வளையல்கள் அனைத்தும் நெகிழ்ந்து கழன்று கீழே விழுகிறது. உடல் மெலிந்து போகிறார். தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய மேனியுடைய நிறம் மாறிக்கொண்டே போகிறது நாளுக்கு நாள். இவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டுமே, யார் சொல்வது? ஒரே ஒரு தோழி, ஒரு அம்மா. அந்த அம்மா அப்பப்ப அழற பிள்ளைக்கு பால் கொடுக்கிற மாதிரி அப்பப்ப சொல்லுது, அம்மா கவலைப்படாதே, உன் கணவன் தலைவன் நிச்சயமாக கிடைத்து விடுவான். அப்படி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் தூதுவனை அனுப்பி அவனை தேடச் சொல்வோம், அவன் கிடைத்து விடுவான் அம்மா அப்படின்னு தோழி ஆற்றுப்படுத்துறாங்க தலைவிய, இந்த அம்மாவை. உடனே அந்த அம்மா இதைத்தான் கவனிக்க வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த பாட்டு எப்படி அந்த துணிவு, அந்த பெண்ணுக்கு எப்படி துணிவு இருக்கிறது பாருங்க. அவ சொல்றா, தூதுவனை அனுப்புவோம் என்று சொன்ன உடன் அதுக்கு பதில் சொல்றா அந்த அம்மா, தலைவி சொல்றா, அடி போடி பொழப்பத்தவள, நீ என்ன நினைச்சிருக்க, அவன் எங்கடி போயிடுவான்?
நிலத்தை தோண்டி உள்ளே புகுந்திருப்பான் அவன்? புகுந்தா இருப்பான்? புகுந்திருக்க முடியாதே. இல்லது வானத்தை மீது ஏறி உள்ளே ஒளிந்து கொண்டிருப்பான் அங்க வானத்துல மேல? சாத்தியம் இல்லையே. பின்பு கடல் குறுக்காக இருக்கக்கூடிய பெரிய கடலிலே மேலே கால்களை பயன்படுத்தி மேலே நடந்திருப்பானா, சென்றிருப்பானா கடலுக்குள்ள? அப்படி இல்லையே. அடிப்போடி பொழப்பத்தவள, தூதுவனை விட்டு அவனை தேடுவதா? நீ பாரு, ஏதோ ஒரு நாட்டில், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊரில், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் அவன் நிச்சயம் அங்கேதான் இருப்பான். ஏதோ ஒரு ஊர்ல இருக்க போறான். ஏதோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு குடும்பத்துல, ஏதோ ஒரு குடித்தனம் இருப்பது போல் ஒரு குடும்பத்தோடு குடும்பமாக இருப்பான் அவன். இல்லை என்றால் ஏதோ ஒரு நாட்டிற்கு சென்றிருப்பான். இதைத்தானே அவன் இங்கே போயிருக்கணும். அவனை போய் தூதுவனை விட்டு பார்க்க போறியா, தேட போறியா? அவன் நிச்சயமாக வந்து விடுவான். அவன் இங்கதான் இருப்பான், அவன் எங்கேயும் போக மாட்டான். அவனுக்கு போய் தூதுவனை விட்டு இதற்கு மெனக்கிட்டு நாம் செய்ய வேண்டுமா? அடி போடி பொழப்பத்தவள என்று தோழியை வசைபாடுகிறாள் எங்கள் தலைவி. அதைத்தான் குறுந்தொகை 130வது பாடல்ல வெள்ளி வீதியார் என்ற ஒரு பெண்பாற் புலவர் அருமையாக தந்திருப்பார். இந்த வெள்ளி வீதியார் பாத்தீங்கன்னு சொன்னா இளமையிலேயே தன்னுடைய கணவனை பிரிந்து வாழ்ந்தவள். தன்னுடைய சுய அனுபவத்தை இங்க எழுதியிருக்கிறார். அகநானூற்றில பாத்தீங்கன்னு சொன்னா அழகாக 147வது பாடலும் 45வது பாடலும் அதை பத்தி சொல்லியிருக்கோம். பின்பு குறுந்தொகையிலே 27வது பாடல் அவளுடைய பிரிவு, அந்த பசலை நோய், அவள் வாடிய விதம், அவளுடைய காதல் மனப்பாங்கு, இதையெல்லாம் அழகாக எழுதப்பட்டிருக்கும் அந்த பாட்டுலாம். இதுல குறுந்தொகை 130ல இந்த அம்மா அழகாக சொல்லியிருக்கும். நிலந்தொட்டு புகார். எப்படி? நிலந்தொட்டு புகார், வானம் ஏறார், விலங்கிரு முன்னீர் காலிற் செல்லார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேறீர் கெடுவரும் கெடுநரும் உளரோ நம் காதலோரே. இந்த பாட்டை பாருங்க. நிலந்தொட்டு புகார், வானம் ஏறார், விலங்கிரு முன்னீர் காலில் செல்லார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேறீர் கெடுநரும் உளரோ நம் காதலோரே. அடி பைத்தியக்காரி, நீ போடி. நிலத்தை தோண்டி, தொடுதல் என்றால் தோண்டி, புகார் புகுந்திருக்க மாட்டான் அவன். வானத்தில் ஏறி இருக்க மாட்டான், வானம் ஏறார். விலங்கு இரு, விலங்கு என்றால் குறுக்காக, குறுக்கு வட்டத்தில். விலங்கு இரு, குறுக்காக, இரு என்றால் பெரிய, முன்னீர் என்றால் கடல், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இது எல்லாம் சேர்ந்து கடல் நீராக ஆகுவது போல் அதை தான் கடல் நீர் என்று சொல்வது. முன்னீர் என்றால் கடல் நீர். விலங்கு இரு முன்னீர் காலிற் செல்லா, கடல் மீது கால்களால் கால்களை கொண்டு நடந்து சென்றிருப்பான் அவன். நாட்டின் நாட்டின் ஏதோ ஒரு நாட்டில, ஊரின் ஊரின் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊர்ல, குடிமுறை குடிமுறை ஏதோ ஒரு குடும்பத்தில் கெடுநரும் உளரோ அங்கதாண்டி இருப்பாம நம் காதலோரே என்று பாடலை கச்சிதமாக முடிச்சிருப்பார் இந்த வெள்ளி வீதியார். தன்னுடைய சுய அனுபவம், தன் கணவனை பிரிந்து வாடிய அந்த துயரம் அனைத்தையும் கொட்டியிருப்பார் இந்த வெள்ளி வீதியார். அற்புதமான பாடல், கேளுங்கள், ரசியுங்கள். நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார், விலங்கு இரு முன்னீர் காலிற் செல்லார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேறி கெடுநரும் உளரோ நம் காதலோரே என்று பாடலை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு துணிவோடு பேசியிருக்கிறார் இந்த பெண் வெள்ளி வீதியார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எப்பேற்பட்ட வரிகள்! குறுந்தொகை-130. கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.